வச்சுக்கிறார். இப்போ நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது தமிழாசிரியர்களே இப்படி சொல்லிக் கொடுப்போம், சின்ன ரா பெரிய ரான்னு. நான் கேட்குறேன், சின்ன ரான்னு நீங்கள் சொல்கிறத நான் பெருசாக போடுறேன், பெரிய ராங்கிறத இக்னோண்டா போடுறேன். இப்போ இப்படியா சைஸை வச்சா சொல்கிறது? வல்லின இடையினம்னு சொல்கிறவே தெரியல பாருங்க. சின்னரா பெரியரா இப்படியா சொல்கிறது நம்ம. அப்போ ஞானசம்பந்தர் என்ன பண்ணுறாருன்னா, அப்பயே அந்த பிரச்சனை 7ஆம் நூற்றாண்டுலேயே இருந்திருக்கு. அதனால என்ன பண்ணுறாரு, அந்த ரா வரிசை இருக்கு பாருங்க, அதில் உள்ள அத்தனை எழுத்துக்களும் வர மாதிரி ரகரத்தில் தொடங்கினார்னா அந்த சொற்கள் எல்லாம் ரகரத்திலே இருக்கும். ரர்ரா ரி ரி ரு ரு எல்லாம் வரும். அதில் சுரர் உலகு நரர்கள் பயில் தரணி தளம் முரணிழிய கரணம் அதில் முப்புறமெறிய விரவு வகை சரவிசைக்குள் கரமுடைய பரமனிடமாம் வரமருள வரன்முறையின் நிறைநெறிகள் வருசுருதி சிறபுரையினால் பிரமனுயர் அறநெறிகள் சரணையினை பரவ வளர் பிரமபுரமே. இது ஒப்பிக்கிறதுக்கு. இப்போ இந்த சந்தத்தோட படிச்சோம்னா ஈஸியாக வரும். தக்க தக்கிட்ட சந்தத்தில் பாருங்க. சுரர் உலகு நரர்கள் பயில் தரணி தலம் முரணழிய அரணம் அதில் புறமெறிய விரவு வகை சரவிசைகுள் கரமுடைய பரமனிடமாம் வரமருள வரன்முறை இறை நிறைகுள் வரு சுரு சிறவுரையினால் பிரமனுயர் அரணழில்கொள் சரணையினை பரவவள் பிரமபுரமே. இது பரவாயில்ல. அடுத்து கடைசி பாட்டுக்கு வந்துடும். நடுவில் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒன்று ஒன்று. கடைசி பாட்டு தான் இந்த அழகரம். ஒழுகலரிதழி கலியில் ஒழி உலகு பழி பெருகு வழிய நினையாம் முழுதுடலில் எழுமயிர்கள் தழுவு முனி குழுவினோடு கழுவு சிவனை தொழுதுலகில் இழுகு மலம் அழியும் வகை கழுவு முர் கழுமல நகர் பழுதிலிறை எழுது மொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே. இப்படி படிச்சா தமிழ் வருமா வராதா? இதை வேகமா சொல்லி சின்ன வயசுல எங்களுக்கு எங்க அப்பா பயிற்சி கொடுத்தார். வேகமா சொல்லணும். ஒழுகலரி தழிகலியில் ஒழி உலகு வழி பெருகு வழிய நினையா முழு தொடலில் எழுமயிர்கள் தழுவு முனி குழுவினோடு கழுவு சிவனை தொழுதுலகில் இழுகு மலம் அழியும் வகை கழுவு முறை கழுமல நகர் பழுதிலிரு எழுது மொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே. அதே பதியத்தில் 12வது பாட்டு. முதல் பாட்டு சுரர் உலகு, அதே பாட்டு. இதுல சிவனை பார்க்குறோமா, விஷ்ணுவை பார்க்குறோமா, அம்பாளை பார்க்குறோமா, தமிழை பார்க்குறோம்ல. இதுதான் தமிழிசை. நமக்கு வேற எதுவுமே வராது. அவர்கள் பாடுபொருளாக ஒன்றை வைத்துக் கொண்டார், அவ்வளவுதான். இயற்கை அகம்புறம் பாடுபொருள் சங்க இலக்கியத்துக்கு. இங்கே சிவனும் திருமாலும் பாடுபொருள், அவ்வளவுதான். ஏன்னா தெய்வம் உணவே மாமரம் புல்பலை செய்தியாழின் பகைச்சோடு தொகைன்னு கருப்பொருளை ஒன்றா தெய்வத்தை வச்சுக்கிட்டோம். பாடுபொருளுக்கு ஏதாவது ஒன்று வேணும் இல்லையா? அது பக்தி இலக்கிய காலத்துல இறைவனை பாடுபொருளாக வச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். ஆனால் இவர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க, நாளும் இன்னிசையால் சைவம் பரப்பிய ஞான சம்பந்தர்னு சொல்லலைங்க. 200 நூற்றாண்டுக்கு அப்புறம் வந்தவர் பதிவு செஞ்சிருக்கிறார். நாளும் இன்னிசையால் சிவம் பரப்ப வந்த ஞானசம்பந்தர், சைவம் பரப்ப வந்த ஞானசம்பந்தர், பக்தி பரப்ப வந்த ஞானசம்பந்தர்னு சொல்லல. நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞானசம்பந்தன்னு சொன்னார். அப்ப அந்த தெளிவு 300 ஆண்டு காலமாக இருந்த தெளிவு ஆங்கிலேயர் காலத்திலிருந்து மாறி போச்சு நமக்கு.
ஆங்கிலேயர் காலம் வந்ததுக்கு அப்புறம் மாறி போச்சு. எவ்வளவு அருமையான பண்களை நம்ம பாடி இருக்கிறாங்க. இப்ப அதுபோல நமக்கு அருமையான ஒரு கந்துக வரின்னு சொன்ன இல்லையா, அந்த கந்துக வரி வந்து இப்ப நான் சொன்ன உடனே நீங்க பிடிச்சிப்பீங்க. பொன்னிலங்கு பூங்கொடி புலஞ்சை கோதை வில்லிட மின்னிலங்கு மேகலைகள் ஆர்ப்ப ஆர்ப்ப எங்கனும் தென்னன் வாழ்க வாழ்க என்று சென்று பந்தடித்துமே தேவரார மார்பன் என்று சென்று பந்தடித்துமே துண்ணி வந்துகை தல திருந்ததில்லை நீள் நிலம் தண்ணி நின்று மந்தர தெழுந்ததில்லை தானென தென்னன் வாழ்க வாழ்க என்று சென்று வந்தடித்துமே தேவரார மார்பன் என்று சென்ற வந்தடித்துமே. தானனா தனனனா தனனனா தனனனா. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பர் ககன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர். தேனருவி அருவி தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். பூனல் இளம் பிறை முடித்த வேணி அலங்கா.